அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அலுவலகத்தில் அதிகமாக வேலை இருந்ததுனால நாங்கள் அலுவலகத்தில் வச்சு பேச முடியல. இப்போ வீட்டில் வந்து 10:15 மணி. முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன சின்ன வீடியோனாலும் போடலாம். பாவம் யாரோ ராத்திரியெல்லாம் கண்கள் வந்து என்ன சார் என்ன வீடியோ போடலன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் டயர்ட்னஸ் தான். டயர்ட்னஸ் இருந்தாலும் அப்படி 11 மணிக்கு தானே படுப்போம் அப்படின்ட்டு போட்டலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதுக்கு இது இன்டென்ஸ் வரணும், என்ன கருத்தை பேசுவது அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து எல்லாரும் ஈஸியாக நினச்சிட்டு இருக்கீங்க, யூடியூப்பில் பேசுவது ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம் அப்படின்ட்டு. சர்வசாதாரண விஷயம் கிடையாது. அதற்கு கருத்துக்களை வந்து நாம் வந்து வச்சிருக்கணும். அப்போ அந்த வகையில் வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ஒரு 9ஆம் பாவம், 8ஆம் பாவம், 9ஆம் பாவம், 10ஆம் பாவம், இதற்கு வாழ்க்கையில் வந்து நீங்க ரொம்ப வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம வந்து நிறையா விஷயங்களை முக்கியத்துவம் கொடுக்காமல் நம்மளிடத்திலே வந்து அனைத்து விதமான யோகங்களையும் நம்ம ஜாதகத்துக்குள்ளேயே உட்கார்ந்து வச்சுக்கிட்டு நம்ம எங்கெங்கேயோ போய் தேடி ஓடிட்டு இருப்போம். ஏன் 8ஆம் பாவத்திற்கு வந்து ஒரு மனிதன் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறான்? காலபுருஷ தத்துவத்தின்படி 8ஆம் பாவத்திற்கு வந்து முக்கியத்துவம் உண்டு, 9ஆம் பாவத்திற்கு முக்கியத்துவம் உண்டு, 10ஆம் பாவத்திற்கும் ஒரு முக்கியத்துவம் உண்டு. 8 என்பது ஆயுள், தீராத நோய், தீராத பிரச்சனை. அந்த இடத்திற்கு வந்து செவ்வாயை ஒப்படைச்சிட்டாங்க. செவ்வாய் என்று சொன்னாலே போர், போரில் வெற்றி பெறுவது, போராடி வெற்றி பெறுவது. 9ஆம் இடம் என்று சொன்னால் பாக்கியம். அந்த பாக்கியத்தை வந்து அனுபவிக்கிறது நம்ம ஜாதகத்துல எந்த கட்டம் அனுபவிச்சுட்டு இருக்கு அப்படிங்கறத வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட வேண்டாமா? எந்த கட்டத்தில் வந்து போராடி வெற்றி பெற்று அதுல சில கேசுவாலிட்டிஸ் வந்து ஏற்பட்டு அந்த வெற்றி கிடைக்கும்.
அதே சமயத்துல 10ஆம் இடம், 10ஆம் இடம் என்பது சனி. 10ஆம் இடம் என்பது சனி. ஏன் செவ்வாய்க்கு குருவுக்கு சனிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். என்னதான் இருந்தாலும் ஒரு மனிதன் எவ்வளவு வசதியாக இருந்தாலும் அவனுக்கு ஆயுள் வேணும். ஆயுள் மட்டும் இருந்தால் போதுமா? நல்ல வசதி, அபிலாசைகள் இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு குரு பகவான் அது யாருக்கு உங்க கட்டத்துல கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நீங்க யோசனை பண்ணி பார்க்கணும். 10ஆம் இடம், 10ஆம் இடம் என்பது உலகத்திலே சிறந்த வெற்றிக்குரிய ஸ்தானம். இது உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கு? இது சாதாரணமான விஷயமாக வந்து குரு பார்வை, சனி பார்வை, செவ்வாய் பார்வை என்பதை ஈஸியா சொல்லிவிட்டு போகலாம். எல்லாத்தையும் விளக்கமாக பேசும்போதுதான் நாம் எந்த இடத்தில் வந்து அந்த கட்டங்கள் நமக்கு வந்து என்ன சொன்னா விளங்கி கொண்டிருக்கிறது, வெளிச்சத்தில் இருக்கிறது, அதை யார் அனுபவிச்சுட்டு இருக்காங்க? குரு பார்வைன்னு சாதாரணமா சொல்லிடுவோம். அந்த குரு பார்க்கிற இடத்துல வந்து ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். செவ்வாய் பார்வை என்று சொல்லிடுறீங்க, ஈஸியா சொல்லிடுறீங்க. அந்த பார்க்குற இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும். சனி 10வது பார்வையா பார்க்கிறாரு, சூப்பர் பார்வை தான். ஆனால் அந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும். இருந்தால்தான் அந்த யோகங்களை அனுபவிக்க முடியும். இப்ப ஒருவருக்கு செவ்வாய் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தில் வந்து அவர் ஒரு பெரிய ரிசர்ச் மைண்டோட இருப்பார். செவ்வாய் எந்த இடத்தை பார்த்தாலும், லக்னத்தை பார்த்தாலும் அவர் ரிசர்ச் மைண்டர் இருப்பார். ரிசர்ச் மைண்டர் 8வது பார்வைக்கு மட்டும்தான். உங்க ஜாதகத்தில் 3 கட்டங்களை வந்து செவ்வாய் இருக்கின்ற இடத்திலிருந்து 8வது கட்டத்தை இண்டு பண்ணுங்க. சனி இருக்கின்ற கட்டத்திலிருந்து 10வது கட்டத்தை இண்டு பண்ணு இது பண்ணுங்க. குரு இருக்கின்ற இடத்திலிருந்து 9வது கட்டத்தை வந்து நீங்கள் இண்டு பண்ணுங்க. இதில் உங்களுக்கு ஒரு யோகம் இருக்கிறது, யோகம் இருக்கிறது. அந்த யோகம் இருக்கிறது என்பதை தெரிந்தால்தான் அதை யார் அனுபவிக்கிறார்கள்? லக்கணம் அனுபவிக்கிறதா? லக்கணம் நம்ம யாரு? நம்ம லக்கணம் மட்டும்தான். நம்ம லக்கணமும் லக்கணாதிபதி நல்லா இருந்தா தான் இருக்கான். அதைத்தான் என்ன சொல்றான்னா, குருவின் பார்வை 9வது இடத்தில் அது எந்த ஆதிபத்திய கட்டமோ அந்த கட்டத்தில்
எந்த இடத்திலோ உம்முடைய கட்டம்
சூப்பரான வளர்ச்சியை கொடுத்துரும்.
அது யாரு? ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுன்னு, அதாவது வந்து உங்களுக்கு 9வது பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறது என்று சொன்னால் மனைவிக்கு பெருத்த யோகம். மனைவிக்கு பெருத்த யோகம். அப்ப மனைவிக்கு பெருத்த யோகம் இருக்கிறது, அது யார், எந்த கட்டம்? ரெண்டாம் இடத்துல வந்து ரெண்டாம் இடத்திற்கு 9வது பார்வை விழுகிறதா, மூணாம் இடத்திற்கு 9வது பார்வை விழுகிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்த்து அந்த கட்டத்திற்கு உண்டானவர்கள் கண்டிப்பாக செழிப்பாக இருப்பார்கள். யார் மூலமாக? இந்த லக்னாதிபதியின் மூலமாக. ஏன்னா லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் தான் இந்த பிறப்புக்கு காரணமானவர். லக்னாதிபதி தான் பிறப்புக்கு காரணமான. அந்த பிறப்புக்கு காரணமான அந்த கட்டத்திற்குள் இருக்கின்ற இந்த 3 கிரகங்கள் தான் 8, 9, 10 என்று சொல்லக்கூடிய செவ்வாய், குரு, சனி என்று சொல்லக்கூடிய எந்தெந்த இடத்தை பார்க்கிறார்களோ அதுவும் இந்த வலிமை என்று சொல்லக்கூடியதற்கு வலிமையான பார்வை 8வது பார்வை, 9வது பார்வையும் வந்து குருவுக்கு வலிமையானவை, சனிக்கு 10வது பார்வை வலிமை. அப்ப ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் வந்து 9ஆம் இடத்தில் வந்து குரு இருந்து அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தால் அவன் புத்திரர்கள் வந்து சீரும் சிறப்புமாக இருப்பார். அவருடைய புத்திரர்கள் தான் இந்த யோகத்தை அனுபவிக்க முடியும், இவர் அனுபவிக்க முடியாது. பிள்ளைகள் அனுபவிக்கிறதை இவர் பார்த்துட்டு என்ன சொன்னா சந்தோஷப்பட்டுக்கலாம். ஓ, நம்ம பிள்ளைகளை அனுபவிக்கிறது சரி, நம்ம பிள்ளைகளுக்கு ஹாப்பினஸ்ஸா இருக்குது. ஆனா இவர் அனுபவிக்க முடியாது. இவருக்கு இவருடைய அந்த லக்கணத்திற்கு 5ஆம் இடத்தை 9வது பார்வையாக குரு பார்த்தால் இவருடைய பிள்ளைகள் சீரும் சிறப்புமாக இவர் இருக்கின்ற காலத்து வரைக்கும் வந்து என்ன சொல்றேன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த ஜாதகம் ஃபங்க்ஷனிங் வரைக்கும் தான். ஜாதகம் ஃபங்க்ஷனிங் முடிஞ்சு இறப்பு வந்து விட்டது என்று சொன்னால் அந்த ஃபங்க்ஷனிங் அப்படியே நின்றும். அதற்கு பிறகு பிள்ளைகளுடைய சுய முயற்சி, அவர்களுடைய ஜாதகத்துடைய வலிமை, இதெல்லாம் வந்து நம்ம கணக்கு பார்த்தா அடுத்ததை எடுக்க முடியும். அதை விடுத்து என்ன சொல்றான்னா எல்லா மனிதருக்குமே குருவின் 9வது பார்வைக்குண்டான இடம் அது செழிம்பாக இருக்கும். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. குருவோடைய 9வது பார்வை செழிம்பாக இருக்கும், அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப அந்த கட்டம் எது என்று பார்த்து அதை கனம் பண்ணுங்கள். அதை கனம் பண்ண. அங்க ஒரு கிரகம் இருந்தால் என்ன சொல்றான்னா, இப்ப வந்து என்ன சொல்றான்னா, ஒரு வீட்டுக்குள்ள வந்து ஒரு பொருளை போட்டு விட்டு போறதுக்கும் ஒரு ஆள் இருந்து வாங்கி வந்து இது என்னது அப்படின்னு பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? இருந்தாலும் குரு பார்க்கின்ற இடத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் அது கண்டிப்பாக யோகத்தை செய்யும். எந்த பாவத்தை பார்க்கிறதோ அந்த பாவம் உங்களுடைய லக்கணமாக இருந்தால் கூட, உங்களுடைய லக்கணமாக இருந்தால் கூட, உங்களுடைய லக்கணத்திற்கு 5ஆம் இடத்துல இருந்து 9வது பார்வையாக வந்து என்ன சொன்ன குரு பார்க்கிறது என்று சொன்னால் இந்த லக்கணாதிபதி சீரும் சிறப்புமாக இருப்பார். அதுல எந்த வித மாற்று கருத்துமே. நீங்க எல்லாம் நினைக்கலாம், சார் 6 கூடையவர் 8 கூடிய இந்த கான்செப்ட், இது ஜெனரல் ப்ரிடிக்ஷன். 8 9 10 எந்த இடத்தில் பார்வை விழுகிறதோ, இந்த 3 கிரகங்களுடைய பார்வை விழுகிறதோ அந்த இடம் சீரும் சிறப்புமாக இருக்கும். ஒருத்தருக்கு செவ்வாய் வந்து வாக்குஸ்தானத்திலிருந்து 9வது இடத்தை பார்ப்பார். 2ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்க்கும்போது அவர் ஆன்மீகத்தில் சிறந்த வல்லவராக இருப்பார். அவற்றை ஏதோ ஒன்று மர்ம சக்தி வந்து செவ்வாய் என்று சொன்னால் இப்ப போருக்கு திட்டம் தீட்டுறாங்க. செவ்வாய் என்று சொன்னால் போருக்கு போர் வெற்றி பெறுவதற்கு ஒரு வியூகம் வளர்ப்பார்கள். அந்த வளர்க்கின்றது ரகசியமாகவே இருக்கும். இப்ப நம்ம சமீபத்துல வந்து என்ன சொன்னோம்னா, பாகிஸ்தானை வந்து 9 இடங்கள்ல வெளுத்தெடுத்தோம். எப்படி எல்லாத்தையும் பப்ளிக்ல சொல்லிக்கிட்டா வந்து என்ன சார் வெளுத்தெடுத்தோம். அடி பின்னி எடுத்ததுல வந்து என்ன சொல்லலாம்னா உலக நாடுகளே அரண்டு விட்டது. உலக நாடுகளே அரண்டு விட்டது. அவ்வளவு குறி வச்சிருக்கான். அப்ப அதுதான் செவ்வாய். அப்ப உங்களுடைய செவ்வாய் உங்களுடைய எந்த இடத்துல இருந்து 8வது பார்வையாக பார்க்கிறாரோ அந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு ரகசியமான வெற்றி உண்டு. அதே சமயத்தில் வந்து சொன்னான்னா ஒரு சின்ன இழப்பீடும் உண்டு. சின்ன இழப்பீடும் உண்டு. 100 ரூபா சம்பாதிக்கிறோம்னா அதுல வந்து 20 ரூபா வந்து என்ன சொன்னா நம்ம காசு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் அங்க இருக்கும். அதனால அந்தையும் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கடுத்து 10, சனியோடைய 10ஆம் பார்வை வந்து இந்த உலகத்திலே சிறப்பானதுன்ட்டான். அவருடைய பார்வை எந்த இடத்தில் படுகிறதோ 10ஆம் இடத்துல 10வது பார்வையாக எந்த இடத்தை பார்க்கிறாரோ அவர் கண்டிப்பாக உங்களை வந்து ஒரு உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வருவார். இது எல்லாத்துக்கும் பொதுவானதுதான். இதுல அவர்கள் 6 குடையவரோ 5 குடையவரோ 4 குடையவரோ 3 குடையவரோ 2 குடையவரோ இந்த மாதிரி ஆதிபத்தியம் உடைய ஒரு நிலையை பத்தி நீங்கள் சிந்தனை பண்ண வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நீங்க சிந்தனை பண்ணி ஒன்றும் பண்ண போறதும் கிடையாது. இது வந்து எல்லா மனிதனுக்குமே இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதை எல்லாரும் நீங்க தெரியாம வந்தா ஏதோ ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்கு, ஏதாவது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இதை யார் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்? லக்கணம் அனுபவிக்கிறதா? 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தன குடும்பம் அனுபவிக்கிறதா? 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புகழ் கீர்த்தி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இளைய சகோதரம் அனுபவிக்கிறதா? 3ஆம் இடம் என்பது கழுத்து. கழுத்துல வந்து என்ன சொல்றேன்னா வந்து அந்த இடத்த 3ஆம் இடத்த ஒரு கிரகம், இந்த 3 கிரகத்தில் ஒரு கிரகம் வலிமையா பார்த்தா கண்டிப்பா கழுத்துல செயின் இருக்கும்.
அதை நீங்க தானே அனுபவிக்கிறீங்க. 4ஆம் பாவம் வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே இருக்கும், சுகமான கட்டில். 5ஆம் பாவம் புத்திரர்கள் செழுமையாக இருப்பார்கள். அவர்கள் என்னைக்குமே வந்து என்ன சொன்னான்னா, இந்த ஜாதகர்களுக்கு அப்பா அம்மாவுக்கு இருந்தா அதான், அந்த அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் அவர்கள் செல்ல பிள்ளைகளாக இருப்பார்கள். அவர்கள் கண் கலங்க வேண்டிய அவசியத்தை வந்து அஞ்சாம் இடத்தை குரு 9வது பார்வையாக அந்த குழந்தை லக்ஸுரிஸ் குழந்தைகளாக இருக்கும், உறுதியாக உண்டு. அதே சமயத்துல சனி பார்க்கின்ற இடத்தில் வந்து ஒரு பெரிய மாபெரும் சகாதத்தை படைக்கக்கூடிய சக்தி வந்து எல்லா மனிதனுக்கும் உண்டு. இது என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அதை பெரிதாக வந்து எதையுமே வந்து இப்ப பெரிதாக ஒரு இதை வந்து புகழ்ந்துகிட்டே இருக்காங்க. ஒரு கடைக்கு போறோம், இங்க பிரியாணி 10 ரூபா, பிரியாணி 10 ரூபா அப்படின்னு தினமும் சொல்லிட்டோம்னா நமக்கு என்ன ஆசை வந்துடும், போய் சாப்பிட்டு தான் பார்ப்போமே என்ன அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒவ்வொரு இதையும் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அதை வந்து அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து வந்து ஜோதிடர்கள் பேசும்போதுதான் உங்களுக்கு உண்மை நிலைமை வந்து கண்டிப்பா அப்படி. இந்த உலகத்தில் பிறக்கப்பட்ட அத்தனை ஜாதகமே சோடை கிடையாது. அதை எப்படி கொண்டு வரணும், பண்படுத்த தெரியணும் அப்படிங்கிறதை வந்து உயிருள்ள குருமார்கள் இன்று கடவுளாக இருக்கிறார்கள். நீங்க அதான் எல்லாரும் நீங்க நினைக்கிறீங்க மனிதன் கடவுளாகலாம், மனிதன் கடவுளாகலாம். ஏன்னா கடவுள் கடவுளாகத்தான் இருக்க முடியும். கடவுள் கடவுளாகத்தான் இருக்க முடியும். மனிதன் கடவுளாகலாம். அவன் என்ன, மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்னு ஏன் சொன்னா? சும்மா விளையாட்டுக்காக சொன்னாங்க. அப்ப நீங்கள் நல்ல குருமார்களை தயவு செய்து பிடித்து கொள்ளுங்கள். இது இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. என்ன மாதிரி வந்து என்ன மாதிரி நான் வந்து ஆணித்தரமாக என்னால சொல்ல முடியும், நான் நல்ல குருவாக இருப்பதற்கு எனக்கு தகுதி உண்டு, உண்மையாக தகுதி உண்டு. என்ன காரணம்னா, எனக்கு முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னான்னா, இந்த உலகத்தில் என்னை, என் குடும்பத்தை, என்னை அண்டி இருக்கிறவர்கள் என்னால் வந்து சரி பண்ணி காப்பாற்ற முடியும். 3 மாசத்துக்கு ஒருக்க வந்து ஒருத்தர் வந்து ஒரு நண்பர் வேலையில ரொம்ப பிரச்சனையா இருக்கு ஐயா, எப்படியா வேலையை விட்டுட்டோம்னா பிரச்சனையா எப்படியா இருக்குன்னு. யாருப்பா மேல இருக்கிறவங்க தான் ஐயா ரொம்ப இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கு. 3 மாசம் நான் சொன்னேன், நீ 3 மாசம் பொறுமையா இரு, போயிட்டு வா, எல்லாம் சரியா போயிடும். இன்னைக்கு வர்றாரு ஒரு இன்னொரு விஷயத்துக்காக பார்க்க வரும்போது, ஐயா நீங்க அன்னைக்கு சொன்னீங்க, நான் அமைதியா இருந்தேன், என்னாச்சுப்பா அப்படின்னு. எனக்கு யாரு தொந்தரவு கொடுத்தாரோ அவர் வேலையை விட்டு போயிட்டாரு அப்படிங்கிறார்.
இன்னொரு பிரச்சனையை சொன்னார். 3 மாசம் பொறுமையாரு, நீ போயிட்டு வா, அடுத்து வரும்போது அந்த பிரச்சனை உனக்கு சால்வ் ஆயிடும். இது குருவுடைய வாக்கு சக்தி. இந்த வாக்கு சக்திக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, நம்ம நிச்சயம் சில விஷயங்களை பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம சொன்னது நடக்கணும்னா நம்ம பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால எல்லா மனிதரும் செவ்வாயோடைய 8ஆம் பார்வை, சனியோடைய 10ஆம் பார்வை, குருவுடைய 9ஆம் பார்வை எந்த இடத்தில் படுகிறதோ, அந்த கட்டம் எதுவோ அதை எப்பயுமே நல்ல பார்வையோடு பாருங்கள். அந்த உறவுகளிடம் வந்து அன்பாக இருங்கள். அந்த உறவுகளிடம் அன்பாக இருங்கள். அந்த உறவுகளிடம் அன்பாக இருங்க. எனக்கெல்லாம் என்னுடைய ரெண்டாம் இடத்து சனி 10வது பார்வையை பார்த்துறாரு. வாக்கு சொல்லியாச்சுன்னா நடக்கும், அவ்வளவுதான். அதே என்னுடைய 5ஆம் இடத்தை குரு 9வது பார்வையை பார்க்கிறார். குழந்தைகளால் வளர்ச்சி. இதை ஏன் சொல்றேன்னா, உள்ளதை நாம் தான் உள்ளபடி சொல்லணும், நீங்களாம் புரிஞ்சுக்கிடணும். உங்க வீட்டுல அதே மாதிரி இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அதே சமயத்தில் செவ்வாய் வந்து 8வது பார்வை 9ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆன்மீகத்தில் எனக்கு வந்து என்ன சொன்னா ஒரு தனிப்பட்ட மரியாதை எந்த இடத்துக்கு போனாலும் உண்டு. 9ஆம் இடம் என்பது ஆன்மீகம். ஆனால் அந்த ஆன்மீகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, நான் வெற்றி பெற்று வருவேன். ஆனால் அதுக்கு ஈக்குவலான வந்து என்ன சொன்னான்னா ஒரு பொருளாதார இழப்பை அந்த ஆன்மீகத்தில் இடத்துல நான் செலவழிச்சுட்டே இருப்பேன். அங்கிருந்து எனக்கு ஒரு வெற்றி வந்துட்டே இருக்கும். இங்கிருந்து நான் வந்து என்ன சொன்னான்னா வந்து ரோலிங் பண்ணிட்டே இருப்பேன். இதெல்லாம் என் கண்கூடாக நான் பார்த்து கொண்டிருப்பது. அதே மாதிரி உங்களுக்கும் அந்த மாதிரி ஜாதகத்தில் இருக்கும். அந்த இடங்களை வந்து நீங்கள் புனிதப்படுத்துங்கள். அந்த இடத்துல குப்பையா வச்சிருக்காதீங்க. அந்த இடத்த வந்து என்ன சொன்னா 5ஆம் இடத்துல இருக்குதான் நல்லா நீங்க வந்து குலதெய்வத்திற்கு வந்து நம்மளால முடிஞ்ச உதவி செய்யுங்க, செய்யணும். அப்ப என்ன செய்யும்? அந்த இடத்துல வந்து அஞ்சாம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு வந்து குலதெய்வம். இதே 9ஆம் இடம் என்பது ஆன்மீகம். ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ள இருக்கிற பூசாரிக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா, உங்களால முடிஞ்சதை வந்து என்ன அந்த ஐயா வருவார், வந்தா வந்து ஒரு 50 ரூபா கொடுப்பார் அப்படிங்கிற தன்மையை உருவாக்குங்க. அந்த 9ஆம் இடம் வலிமையா இருக்கும். இதே ரெண்டாம் இடத்தில் வந்தவர்களை இனிமையாக உட்கார வைத்து நம்ம பேசணும். இனிமையாக உட்கார வச்சு பேசணும். அவர்களுக்கு முடிஞ்சால் நம்ம டீ குடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம வந்துட்டாங்கன்னா இந்த டீ குடிங்க அப்படி, இவ்வளவுதான் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் தான். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா என்னுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை உங்களுக்கு சொல்வதற்கு காரணம் எனக்கு வந்து என்ன சொன்னா இதெல்லாம் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிற சில ரகசியங்கள். நீங்களும் அதே மாதிரி உங்க ஜாதகத்தில் செவ்வாயோடைய 8ஆம் பார்வை, குருவுடைய 9ஆம் பார்வை சனியுடைய 10ஆம் பார்வை படுகின்ற இடத்தை எந்த கட்டம் என்று பார்த்து அந்த கட்டத்தை நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா நன்றாக அது ஒரு புனிதமான இடம் என்று நினைத்து அதை வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். அதனால் உங்க ஜாதகத்தில் அந்த 3க்கு 3 கட்டங்கள் எப்பயுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.